அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஈருலக நலவுகள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகிலும் நன்மையை அருள்வாயாக, மறு உலகிலும் நன்மையை அருள்வாயாக என்று பிரார்த்தித்து வந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு ஐந்து இரண்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த உலகம் மறு உலகம் ஆகிய உலகங்களுடைய நன்மைகளை, நலவுகளை, வாழ்வை நாம் கேட்பதற்கு வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். உலகத்தினுடைய எல்லா நலவுகளையும் ஒன்று சேர்க்கிற, எல்லா ஆபத்துக்களையும் தடுக்கிற ஒரு மிகச்சிறந்த பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை அமையப்பட்டிருக்கிறது. உலகத்தில் மனிதன் எதை எதிர்பார்ப்பானோ அந்த அத்தனை விஷயங்களையும் இந்த உலகில் நன்மை என்ற அந்த வார்த்தை உள்ளடக்கும். ஆரோக்கியம், வளமான வீடு, நல்ல மனைவி, போதுமான வாழ்வாதாரம், பயனுள்ள கல்வி, நல் அமல்கள், சௌகரியமாக வாகனம், நற்பெயர், அதேபோன்று மறு உலகத்தின் எல்லா உயர்வான விஷயங்களையும் மறுமையில் நன்மை என்கின்ற இந்த வார்த்தை உள்ளடக்கிவிடும் என்று இந்த பிரார்த்தனையினுடைய யதார்த்த விளக்கங்களை அறிஞர் பெருமக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். நன்றி செலுத்துகின்ற இதயம், படைத்த ரட்சகனை நினைவு கூறுகின்ற நாவு, சோதனைகளில் பொறுமை, இந்த மூன்றும் யார் வழங்கப்பட்டிருக்கிறாரோ அவர் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நலவுகள் வழங்கப்பட்டவர் என்று குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற போது, இந்த உலகத்தில் நன்மையான விஷயம் என்பது நல்ல மனைவி அமைவதாகும். மறுமையினுடைய நன்மை என்பது சுவன வாழ்க்கையாகும் என்று விளக்கமளிப்பார்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த இந்த நபிமொழி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு உலக பாக்கியங்களையும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் கேட்டு வந்தார்கள் என்கின்ற செய்தியையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை புனிதமான காபத்துல்லாவை சுற்றி வருகின்ற போது ருக்குனே யமானி என்ற இடத்திற்கும் ஹஜருல் அஸ்வத் என்கின்ற இடத்திற்கும் இடையிலே இந்த பிரார்த்தனையை பிரார்த்தித்தார்கள் என்று அப்துல்லாஹிப்னு சாயிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த செய்திகள் சரஹு சுன்னா என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளத்தை பணியைச் செய்வதற்கும் அதில் இருக்கின்ற இருள்களை அகற்றுவதற்கும் முதலில் நம்மை படைத்த ரட்சகனை வணங்கி வழிபட வேண்டும். அதன் பிறகு உள்ளத்தில் ஒளியை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹுவை தியானிக்க வேண்டும். அதற்கு பிறகு பிரார்த்தனையிலே ஈடுபட வேண்டும். ஒரு நற்காரியத்திற்கு பிறகு அவசியம் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் நம்முடைய பிரார்த்தனைகளிலே உள்ளடங்கி இருக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை ஆரம்பமாக செய்த நற்காரியங்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும். எனவேதான் அல்லாஹ் முதலில் ஹஜ் என்ற அந்த வணக்கத்தை முதலாவதாக கூறுகிறான். இரண்டாவதாக அல்லாஹுவை தியானிப்பதை கூறிவிட்டு இறுதியாக இந்த பிரார்த்தனைகளை வேதமறை குர்ஆனின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். இப்படி நாம் வழிகாட்டப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நம்மை படைத்த இரட்சகனிடத்திலே ஈருலக நலவுகளையும் கேட்டு பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஈருலக நலவுகளை பெற்றுக்கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.